டங்ஸ்டன் சுரங்கத்துக்கு எதிராக நடத்திய போராட்டத்திற்கு நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய வெற்றியை அடிப்படையாக வச்சு அந்த வெற்றிக்கு உறுதுணையாக இருந்த நம்முடைய திராவிட மாடல் அரசுக்கு, திராவிட மாடல் அரசினுடைய ஆட்சியை வழிநடத்திக் கொண்டிருக்கக்கூடிய இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுக்கு நன்றி சொல்ல, வாழ்த்து சொல்ல, பாராட்டை தெரிவிக்க வேண்டும் என்ற அடிப்படையில இந்த வட்டாரத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து நேற்று ஒரு 30 பேருக்கு மேற்பட்டவர்கள் நம்முடைய அமைச்சர் மூர்த்தி அவர்கள் தலைமையில சென்னைக்கு வந்து என்னை கோட்டையில வந்து சந்தித்தார்கள். சந்தித்த போது சொன்னார்கள், உங்களுக்கு நன்றி சொல்ல வந்திருக்கிறோம், நீங்கள் சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வந்து நிறைவேற்றிய காரணத்தால் தான், அதன் மூலமாக அழுத்தம் வந்த காரணத்தால் தான் இந்த வெற்றி நமக்கு கிடைத்திருக்கிறது. ஆக உங்களுக்கு நன்றி சொல்வது மட்டுமல்ல, நீங்கள் உடனடியாக ஒரு தேதி தர வேண்டும், அந்த தேதியை பயன்படுத்தி நாங்கள் உங்களுக்கு பாராட்டு விழா நடத்த போறோம் என்று சொன்னார்கள். எனக்கு எதற்கு பாராட்டு விழா, அது என்னுடைய கடமை என்று நான் சொன்னேன். இல்லை இல்லை, நீங்கள் வந்தே தீர வேண்டும் என்று என்னிடத்தில் கட்டாயப்படுத்தினார்கள், அன்பு கட்டளையிட்டார்கள். அவருடைய அன்பு கட்டளையை நான் ஏற்றுக்கொண்டு இங்கே வந்திருக்கிறேன். ஆனால் வந்திருக்கிற நான் இந்த விழாவை பொறுத்தவரையில் எனக்கு பாராட்டு விழா என்று நான் கருதவில்லை, உங்களுக்கு நடந்திருக்கிற பாராட்டு விழாவாகத்தான் கருதி கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் நீங்கள் உறுதியாக நின்று குரல் கொடுத்தது மட்டுமல்ல, உங்களுடைய உணர்வுகளை எல்லாம் வெளிப்படுத்தியிருக்கிறீங்க, போராட்டத்தை நடத்தியிருக்கிறீங்க. ஆகவே உங்களுக்கு தான் முதலில் என்னுடைய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். ஆகவே என்னை பொறுத்தவரை எனக்காக நடைபெறுகிற பாராட்டு விழாவாக நான் கருதாமல் உங்களுக்காக நடைபெறக்கூடிய பாராட்டு விழாவாகத்தான் நான் கருதி கொண்டிருக்கிறேன். இன்னும் சொல்லணும்னா நான் வேற நீங்க வேறன்னு நான் பிரிக்க விரும்பல. இது நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய வெற்றி.